thamizhaga vetri kazhagam தலைவர் விஜய் சென்ற கார் வழிமறிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் நியமனத்துல குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. பனையூர் கட்சி அலுவலகம் முன்பாக பெண் ஒருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இப்படி அடுத்தடுத்த சிக்கல்களை இன்று தமிழக வெற்றி கழகத்தினர் சந்தித்து வருகிறார்கள். என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். thamizhaga vetri kazhagam தலைவர் விஜய் தற்போது நிர்வாகிகள் நியமனத்துல கவனம் செலுத்தி வருகிறார். ஜனவரி மாத இறுதியில தொடர்ச்சியா ஒரு வாரம் அவர் நிர்வாகிகளை சந்தித்து நிர்வாக வசதிக்காக மொத்தமாக 120 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தார். அதன் பிறகுதான் ஒவ்வொரு நாளுமே 19 மாவட்ட செயலாளர்களை அவர் நியமனம் செய்து அறிவிப்பை வெளியிட்டார். தற்போது வரை 95 மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதனிடையேதான் 25 மாவட்ட செயலாளர்களை நியமனத்தை விரைவாக முடிக்க வேண்டும் என விஜய் எண்ணிய பிறகு தற்போது இன்று 25 மாவட்ட செயலாளர்களின் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் thamizhaga vetri kazhagam சார்பாக வெறும் 19 மாவட்ட செயலாளர்களின் நியமனம் தொடர்பான அறிவிப்பு மட்டுமே இன்று வெளியாகும் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், தூத்துக்குடி உள்ளிட்ட 6 மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர்களை நியமிப்பதில் சிக்கல்கள் நிலவி வருவதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே சில மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர்கள் நியமனத்துல விதிகள் கடைபிடிக்கப்படவில்லை என்று சர்ச்சை எழுந்தது. ஒரே தொகுதிகள் சீனியர்கள் பலருமே இருக்கக்கூடிய காரணத்தினால மாவட்ட செயலாளர்கள் நியமனத்துல இழுபறி நீடித்து வருகிறது. இதனால நிர்வாகிகள் நியமனத்திற்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் அதிகரிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. தற்போது 6 மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர்கள் நியமிக்க முடியாமல் தமிழக வெற்றிக் கழகத்தினர் திணறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்று கட்சி அலுவலகத்திற்கு விஜய் சென்றபோது அவரினுடைய காரை தொண்டர்களே வழிமறித்திருக்கிறார்கள். காரை வழிமறித்து மனு அளிக்க முற்பட்டிருக்கிறார்கள். அதாவது திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திற்கு RK மணி என்பவரை மாவட்ட செயலாளராக நியமிக்க எதிர்ப்பு தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இது மட்டுமல்ல, திருவொற்றியூர் தொகுதிக்கு மட்டும் தனி மாவட்ட செயலாளரை நியமிக்க வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கான மனுக்களை தான் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை சாலையில் சென்று கொண்டிருக்கும் போதே அவருடைய காரை வழிமறித்து மனுவை நீட்டியிருக்கிறார்கள். இது தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒருவித அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் பிறகு தற்போது thamizhaga vetri kazhagam அலுவலகம் முன்பு பெண் ஒருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. தன்னுடைய மகனுடன் வந்த அந்த பெண்ணை நிர்வாகிகள் உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அந்த பெண்ணினுடைய மகன் சிறப்பு குழந்தை அப்படின்னு சொல்லப்படுகிறது. விஜயை சந்தித்து பேசுவதற்காக அந்த பெண் வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த பெண் எந்த கட்சியிலுமே இல்லை அப்படின்னும் கூறப்படுகிறது. சிறப்பு குழந்தைகள் முன்னேற்றத்திற்கு விஜய் உதவ வேண்டும் என அந்த பெண் வலியுறுத்தி விஜயை சந்திக்க உள்ளதாக அங்கிருந்தவர்களிடம் கூறியிருக்கிறார். மகனோடு வந்த பெண்ணை உள்ளே செல்ல நிர்வாகிகள் அனுமதிக்கவில்லை. இதனால அங்கு ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. கட்சி அலுவலகத்திற்குள்ள செல்ல அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில அந்த பெண் செய்தியாளர்களிடம் முறையிட்டிருக்கிறார். இதன் காரணமாக குழப்பத்தை ஏற்படுத்த திமுக முயற்சி செய்கிறது அப்படின்னு தமிழக வெற்றிக் கழக தரப்புல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். திமுகவினர் தான் குழப்பத்தை ஏற்படுத்த அந்த பெண்ணை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தமிழக வெற்றிக் கழகத்தினர் தற்போது குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இன்று சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில எல்லாருமே எதிர்பார்த்தபடி வெளிவந்த தகவலின்படி 19 மாவட்ட செயலாளர்களை இன்று விஜய் நியமனம் செய்திருக்கிறார். இது தொடர்பான அறிவிப்பை அவரே வெளியிட்டிருக்கிறார்.